அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது TNPSC தலைவர் திரு எஸ்கே பிரபாகர் சார் வந்து நேற்று முன்தினம் அளித்த ஒரு பேட்டி தான். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், நேற்று முன்தினம் வந்து குரூப் 1 எக்ஸாம் நடந்துச்சு. அந்த குரூப் 1 குரூப் 1Aவோட ப்ரிலிமினரிஸ் எக்ஸாமுடைய தேர்வு மையத்தை அவர் வந்து போய் பார்க்கும்போது, பார்த்த பிறகு அவர் சொல்லக்கூடிய இது என்ன அப்படின்னா, 2 மாதத்துக்குள்ள இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 ரிசல்ட்டை வந்து நாங்கள் விட்டுருவோம் அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கடந்த ஆண்டு வெளியிட்ட இந்த டிஎன்பிஎஸ்சி உடைய அன்வல் பிளானரில் என்ன போட்டிருந்தோமோ அதே மாதிரி பிளான் பண்ணி நாங்கள் ஒவ்வொரு எக்ஸாமாக வச்சுக்கிட்டே வரோம். கடந்த ஆண்டில் மட்டும் 10,701 போஸ்ட்டை வந்து நாங்கள் ஃபில்லப் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த ஆண்டில் ஜனவரி மாதத்துலேருந்து இப்போ வரைக்கும் 10,227 பேருக்கு போஸ்டிங் போட்டிருக்காங்க அப்படின்னும், இந்த ஆண்டு ஃபுல்லாக இன்னும் இருக்கு இல்லையா 6 மாதம், அதுக்குள்ளே 12,231 போஸ்ட்டு திரும்ப கால்ஃபர் வரும் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸாம்லாம் வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணியாச்சு. ஓஎம்ஆரில் வந்து எத்தனை விடைகளை ஃபஸ்ட்லாம் எத்தனை எத்தனை நம்ம ஆன்சர் பண்ணோம் அப்படின்லாம் ஃபில்லப் பண்ணி எழுதுகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி இல்லை, எத்தனை கேள்விக்கு விடை நம்ம பண்ணலை அப்படின்னு அதை மட்டும் எழுதினா போதும் அப்படின்ட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முதல்லாம் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஒரே எக்ஸாம் வச்சுட்டே இருந்தாங்க. அதனால 90 எக்ஸாம் வந்து நடக்கும். இப்போ என்ன பண்ணிட்டோம்னா டிஎன்பிஎஸ்சி அதெல்லாம் ஒன்றா சேர்த்து சிடிஎஸ்சின்னு சொல்லக்கூடிய கம்பைன் டெக்னிக்கல் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன், அதை பார்த்தீங்க அப்படின்னா diploma ITI level, degree level, degree level நான் interview post, degree level interview post அப்படின்னு அப்படின்ட்டாங்க, பிரிச்சுட்டாங்க. இதனால் என்ன நடக்குது அப்படின்னா, எக்ஸாமை வந்து கண்டக்ட் பண்ணக்கூடிய டைமும் செலவும் வந்து கம்மியாகுதுங்கிறாங்க. மேலும் என்னென்னா, சிலபஸை வந்து மாற்றம் செய்யப்பட்டு ஒவ்வொரு யூனிட்லையும் எவ்வளோ மார்க் வரும் அப்படிங்கிறதையும் அவங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இதனால் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க ஒரு ப்ரிப்பேராக அவங்க வந்து அவங்கள பிளான் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இன்னொன்று முக்கியமான பாயிண்ட் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரையில் தேர்வுகளில் முறைகேடுகள் அதிக அளவில் நடைபெறதில்லை. அப்போ மாணவர்களுக்கு டிஎன்பிஎஸ்சி மீது ஒரு நம்பிக்கை அதிகமாக இருக்குது. ஒரு பணியிடங்களில் காலியாகும் வரை காத்திருக்காம உத்தேசமாக ஒரு கணக்கை வைத்து நாங்கள் எக்ஸாம் நடத்துகிறோம். அப்புறம் காலி பணியிடம் வரும்போது ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டாங்க இல்லையா, அவங்க நாங்கள் ஃபில்லப் பண்ணுறோங்கிறார். அதாவது வேக்கன்ட் லிஸ்ட்டை வாங்கி பண்ணாமல் எக்ஸாம் வந்து இந்த எக்ஸாமு இப்போ வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு இவங்க என்ன தோராயமாக வந்து எக்ஸாம் வச்சு கண்டக்ட் பண்ணி அப்புறம் போஸ்டிங் ஃபில்லப் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க.
ஸோ வந்து 12,231 போஸ்ட்டு ஃபில்லப் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. இன்னும் அதிகமாக்கலாம். சிஎம் சார் சொன்னது வந்து வருஷத்துக்கு 50,000 போஸ்ட்டு அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து போஸ்ட்டு ஃபில்லப் ஆகாம டிஎன்பிஎஸ்சியில் இல்லை, பொதுவாக சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த இதெல்லாம் முடியும் போது அவங்க வந்து அந்த சிஎம் சார் வந்து ஒரு அறிக்கை விடுவாங்க. அது டேட்டா எவ்வளோ போஸ்ட் ஃபில்லப் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இது மட்டும் இல்லை, டிஆர்பி இருக்குது, தமிழ்நாடு யூனிஃபார்ம் சர்வீஸ் போர்டு இருக்குது, அப்புறம் எம்ஆர்பி இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது இயர்லி இயர்லி 50,000 போஸ்ட்டு ஃபில்லப் பண்ணணும் அப்படிங்கும்போது இன்னும் அதிகமாக ஃபில்லப் பண்ணணும். ஏன்னா வந்து இங்கே வந்து வேலைவாய்ப்பு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்க எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, வேலைவாய்ப்பு கம்மியாக இருக்குது. ஸோ அதை அதிகமாக்கணும்னா நம்ம அவங்க சிஎம் அவங்களுடைய இதை தான் முடியும். ஸோ வேக்கண்ட்டை வந்து க்ரியேட் பண்ணி புதுசாக வந்து வேக்கண்ட்டை ஆட் பண்ணி எக்ஸாம் வச்சு ஃபில்லப் பண்ணணும். அதை அவங்க டிஎன்பிஎஸ்சி பண்ணாங்கன்னா பல பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன பண்ணாங்கன்னு பார்ப்போம். Thank you.